தன் தாய்க்கு மூக்கு குத்தும் போது உடனிருக்கும் குழந்தை பார்க்கறான். வலி தாங்க முடியாம தாய் முகத்தை மூடிக்கின்னு கீழே குனிஞ்சு அழுவுறாங்க. அதை பார்த்து குழந்தையும் அழுவுறான். அறியாத பருவத்துல இருக்கும் குழந்தை அழுவுறத நிறுத்த தன் வலியை பொறுத்துக்கின்னு அழுவுறத நிறுத்திட்டு மகனை கட்டி அணைக்கிறா தாய். தாய்க்கு ஏதாவது ஒண்ணுனா மகன் அழுவதும் மகன் அழுகையை நிறுத்த தன் வலியை உதறி தள்ளும் இந்த தாய் மகன் பாசத்தின் அளவை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது.